எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்க்குற இந்த லேஅவுட்டு நேம் வந்துட்டு ஜோதி நகர்னு சொல்லுவாங்க, ஜேஎன் நகர்னு சொல்லுவாங்க. ஒரு சதுரடி ரேட்டு 420லேருந்து ஆரம்பித்து 600 ரூவா வரைக்கும் இருக்குது. வேணுங்கிற ரேட்டில் வேணுங்கிற சைஸில் பிளாட்ஸ் வாங்கிக்கலாம். ஒரு பிளாட்டு வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு அகலம் 15, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 750 சதுரடி இருக்குது. அந்த 750 சதுரடியை 3,29,000 ரூபாய்க்கு தராங்க. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. நகரை சுற்றி வீடும் அமைந்துள்ளது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். ரோடு வசதி அமைந்துள்ளது. அதேமாரி இபி சர்வீஸ் லைனும் அமைந்துள்ளது. வாட்டர் சர்வீஸ் லைனும் லேயிங் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் காளி பஞ்சாயத்தில் திருமங்கலம் பஸ் நிலையம் அருகில் தான் வருது. ரோடு பக்கத்துலேயே இப்போ நான் பார்க்குற இந்த லேஅவுட் அமைச்சிருக்காங்க. பஸ் நிலையம் அருகிலேயே இருக்குது. அதேமாரி ஸ்கூல், காலேஜ், கோவில், பள்ளிவாசல் எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்ஸு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஓனரோட நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.